அவனுக்கு இருக்கிற ஆர்கன்ஸ் தான் நமக்கு இருக்கு. அவனுக்கு இருக்கிற பிரச்சனைகள் சில பிரச்சனை நமக்கு இருக்கு, அவனுக்கு இருக்கு. தர்மம் ஜெயிக்கணும்னு தான் நீங்க கலியுக கர்ணனாவே இருக்கீங்க. அப்ப ஒவ்வொருத்தவங்கட்டும் உழைப்புன்னு ஒரு ஊதியம் வரணும் இல்லையா? திருப்பதி போயிட்டு இருந்தா பாதி பேர் காணாம போயிருவாங்க. ஆனா இன்னமும் திருப்பதி போயிட்டே இருக்காங்க. மாற்றம் பெருசா வரணும். அதெல்லாம் ஏன்னா ஒரு பிரேதத்தை ஏவி விடுவாங்க. அந்த பிரேதம் உடம்பு ஃபுல்லா ப்ளீட் பண்ணும். இது அபிஷியல் என்னோட யூடியூப் சேனல்ல போட்டிருக்கேன். டெய்லி வீடு ஃபுல்லா ரத்த
சில பேர் இந்த வாராகி வழிபாடு, சிலை வழிபாடு பண்றாங்க.
காக்கும் தெய்வம் குல தெய்வம்.
இப்ப எல்லாரும் வந்து வாராகி அம்மனை பத்தி ரொம்ப பேசுறதுனால நிறைய இப்ப சிலை வழிபாடு பண்ணா அதுக்கான ரூல்ஸ் என்ன, எவ்வளவு சைஸ்ல வச்சு வழிபாடு பண்ணணும், என்ன மாதிரி நைவேத்தியங்கள் படைக்கணும்?
அதாவது
ம் ம்
தோஷம் இல்லாம இருக்கணும். அந்த சிலை காப்பர்ல இருக்கணும். அந்த சிலைக்கு கீழே இப்ப நான் சொன்ன மந்திரத்தை 1,00,000 தடவை ஹோமத்துல வளர்த்து நெய்ய ஆவாகனம் பண்ணி அந்த சிலைக்கு கீழே அந்த தகடு இருக்கணும். இப்ப இன்னொன்னு சொல்றேன், இதுவுமே யாருமே கவர் பண்ணாத ஒரு ஸ்டேட்மெண்ட். நீங்க எல்லா கண்டென்ட்டும் ஆயிட்டீங்க. <laughs> ஓகே, உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களும் எப்படி வேலை செய்யுதுன்னா, கோயிலுக்குள்ள சிலை இருக்கும், அந்த சிலைக்கு மேல கோபுரம் இருக்கும். நல்லா கேளுங்க பாயிண்ட்.
ஆமா ஆமா, கோபுரம்.
சிலைக்கு மேல கோபுரம் இருக்கும். சிலையில பவரா கோபுரத்துல பவரான்னு கேட்டா கோபுரத்துலதான் பவர்.
ஆமா,
பிரபஞ்சத்துல காத்து மழை வெயில் எல்லாம் பட்டு அதுல இடியா மாறி அந்த இடி, அந்த வைப்ரேஷன் வெறும் கல்லுக்கு போகும்னு நினைக்கிறீங்களா? போகாது. அந்த சிலைக்கு கீழே தகடு இருக்கும்.
காப்பர் தகடு வச்சிருப்பாங்க, எந்திரம்.
அந்த தகடு ஒவ்வொருத்தவங்க, இப்ப எனக்கு போன் நம்பர் 9626. இப்ப அந்த அம்மாவை வராகியம்மனை கூப்பிடுறதுக்கோ முருகனை கூப்பிடுறதுக்கோ லட்சுமி நரசிம்மர் ஹைகிரிவர் பெருமாளை கூப்பிடுறதுக்கோ ஸ்ரீ சக்கரம் கோடிங்ஸ் இருக்கு. அதை ஸ்ரீ சக்கரத்துல வரையணும். 48 நாள் பத்தியம் இருக்கணும் அந்த கோயிலோட பூசாரி.
ஆமா.
அந்த பரம்பரை 1,00,000 தடவை பிராமண ஆட்களுக்கு முறையா ஆவாகனம் செஞ்சு நெய் விட்டு பிரசாதம் படைச்சு அதுக்கப்புறமா நல்ல நேரத்துல அந்த காப்பர் தகடை வச்சு அதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ணணும். இத செஞ்சா வேலை பார்க்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். இதனாலதான் கோவில்ல உள்ள சிலையாகவும், சிலைன்னா என்ன சொல்றேன், ஸ்டோனாகவும், அதாவது மூலவர் உற்சவர் ரெண்டு பேர் இருப்பாங்க.
ம் உற்சவர் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆமா,
இதுல வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிறவரு சிலையில இருப்பாரு, ஆனா கீழே காப்பர் தகடு இருக்கும். வெளியில கூட்டிட்டு சுத்தி வருவாங்க, அவர் காப்பர்ல இருப்பாரு.
ஆமா, உற்சவர். ம்
இங்க கொடுத்த அந்த தகடு இருக்குல்ல, அதே தகடை எடுத்து உருக்கி அந்த சிலை செய்வாங்க. இது எப்படி தெரியுமா எங்களுக்கு தெரியும்?
ம்
நாங்க முறையான விஸ்வகர்மா. உலகில் உள்ள அனைத்து மோஸ்ட் ஆஃப் இம்பார்ட்டன்ட் டெம்பிள் ஸ்ரீலங்கால ஒரு வராகி கோவில் கட்டிட்டு இருக்கோம். அதனுடைய அங்கிள் தான் பண்றாரு. மீனாட்சி அம்மன் கோயிலுடைய கதவுகள், அங்க இருக்கிற மெயின் எல்லா விஷயங்களும் என்னுடைய டீம் தான் பண்றாங்க. முறையான விஸ்வகர்மா. இந்த கோயில் சிலைகள் செய்யறது தான் எங்களோட மெயின் ப்ரொஃபஷனே ஆதி காலங்கள் இருந்தது. அப்ப அந்த வேதங்கள் எவ்வாறாக இருக்கும் என்று எங்களுக்கு தெரியும். இதுதான் ப்ரொசீஜர், நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம் இல்ல முடியாது.
இதை நீங்க வீட்டுல செய்ய முடியுமா? சரி, என்ன செய்யலாம்? தனி பூஜை ரூம் இருக்கணும், குலதெய்வம் வேற எந்த படமும் இருக்கக்கூடாது. பிரதிஷ்டை பண்ணி ஒரு தெய்வம்னா அந்த ஒரு தெய்வம் மட்டும்தான் பல தலைமுறைக்கு நீங்க கும்பிடணும், வேற தெய்வத்தை கும்பிடக்கூடாது. ஒரே தெய்வம்.
வராகி அம்மன்னா அம்மன் மட்டும்தான் இருக்கணும், வேற விநாயகரோ பெருமாளோ எதுவுமே இருக்கக்கூடாது பூஜை.
ஆமா, எந்த தெய்வமும் இருக்கக்கூடாது. அப்ப அவளுக்கு என்ன மரியாதை கொடுக்கிறோம்?
அப்ப எல்லாரும் வீட்டுல ஒரு சில வீட்டுல பாத்தீங்கன்னா வீடு ஃபுல்லா, அதாவது அந்த ரூம் ஃபுல்லா படமா மாட்டி வச்சிருப்பாங்க, சிலையா வச்சிருப்பாங்க.
தவறு. சாஸ்திரம் அவ்வாறு கூறவில்லை. அவளுக்கு நம்ம என்ன மரியாதை கொடுக்கிறோம்? போட்டோ பிரேம் வேற, பிரதிஷ்டை அதாவது எப்படி சொல்றதுன்னா, உங்கள்கிட்ட ஒரு தத்துவம் இருக்கு, உங்களையும் கூட்டிட்டு வந்து, உங்களுக்கு அகைன்ஸ்டா இருக்கவங்களையும் கூட்டிட்டு வந்து, உங்க சொந்தக்காரங்களையும் கூட்டிட்டு வந்து ஒரே ரூம்ல உட்கார வைக்கிற மாதிரி. அந்த அம்மாவுக்குரிய தத்துவம் அந்த இடத்துல அவளுக்கு செய்யற மரியாதை, அவளுக்கு போடுற படையல், இது எல்லா தெய்வமும் ஏத்துக்குமா?
ம்
முருகனுக்கு அசைவம் ஆகாது, வராகி அம்மனுக்கு பலி கொடுத்தாதான் வருவா.
ஆமா.
செய்ய முடியுமா? இத பேசினா ஒரு மணி நேரம் அந்த டாபிக் ஓடும். அதனால சிம்பிளா சொல்றேன்.
ம்
சோ வராகி அம்மனை பிரதிஷ்டை பண்ணி நீங்க வைக்கிறீங்கன்னா 6 இன்ச்சுக்கு மேல இருக்கணும் கண்டிப்பான முறையில.
6 இன்ச்சுக்கு மேல இருக்கணும்.
கண்டிப்பா அது காப்பர்ல தான் இருக்கணும், ஐம்பொன்ல இருக்கக்கூடாது. அந்த காப்பர்ல இருக்கிற வராகிக்கு பவரான்னு கேட்டா அதுக்கு பவர் கிடையாது. எங்களை மாதிரியான பிராமணர்கள் இந்த மூல மந்திரங்கள் 1,00,000 தடவை ஆவாகனம் பண்ணி நாங்க ஒரு காப்பர் தகடு கோடிங்ஸ்ல எழுதி அனுப்புவோம். வராகியோட ஸ்ரீ சக்கரம்.
ம்
அந்த ஸ்ரீ சக்கரத்தை சிலைக்கு கீழே வச்சு அங்க வச்சு லிங்க பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த தெய்வம் இந்த இடத்துல இருக்கு, இங்க வேலை செய்ய போகுது, இந்த குடும்பத்தை பராமரிக்க போகுது, பெரிய முன்னேற்றம் கொடுக்க போகுது, வம்சத்தை காக்க போகுதுன்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் சாஸ்திரமே தருது.
ஓகே. ம்
இத எனக்கு தெரிஞ்சு முறையா கோயில்கள்ல மட்டும்தான் செய்யறாங்க. பெரிய பெரிய ஆட்கள் வேணா தனியா ஒரு ரூம் வச்சு ஒரு தெய்வத்தை மட்டும் வச்சு ஆவாகனம் பண்ணி பெரிய லெவல்ல கவர் பண்ணிக்கிறாங்களே தவிர, நானும் வராகிய கும்பிடுறேன், எல்லாரும் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா ஜெயிக்க முடியாது. ஏன்னா கோடிங்ஸே நீங்க சரியா எழுதலைங்க.
ம் ஏன்னா நீங்க சொல்றது உண்மை.
புரியுதா உங்களுக்கு?
ஏன்னா எல்லாருமே கிட்டத்தட்ட இப்ப வராகி நம்ம அம்மனை வீட்டுல வாங்கி வச்சிருக்காங்க, ஃபேன்சி ஸ்டோர்ல கூட வச்சிருக்காங்க சார். வராகி அம்மனுடைய சிலையை வச்சு விக்கிறாங்க, எல்லாரும் வாங்கி வச்சிருக்காங்க. நான் வச்சவங்க எல்லாருக்குமே பலிதமாகுதான்னு கேட்டா அது இல்லை.
இது முறை. இத செஞ்சீங்கன்னா எதிரி இருக்க மாட்டான். அரசனுக்கு நிகரான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா.
முயற்சி பண்ணி பாருங்க, அம்மா தான் வரணும் வீட்டுக்கு.
அருமை அருமை. வாராகி அம்மனுடைய வழிபாட்டு முறைகள், அதனுடைய தாத்பரியத்தை ரொம்ப அழகா சொன்னீங்க. அடுத்ததாக வந்து எல்லாரும் ஓடுறது பணம் சம்பாதிக்கணும், அக்கௌண்ட்ல பேலன்ஸ் இருக்கணும், வீட்டுல பணம் இருக்கணும், சொந்தமா ஒரு வீடு கட்டணும், நகை வாங்கணும். இதுக்கு எல்லாத்துக்குமே மூல மந்திரம் மகாலட்சுமி வேணும் வீட்டுல. சோ மகாலட்சுமியை வசியம் பண்ணி நம்ம கூட வச்சுக்கிறதுக்கான மூல மந்திரம்.
சரி, இப்ப நீங்களே சொல்றீங்க பாத்தீங்களா, வராகி கிட்ட கேட்டீங்களா காசை, மகாலட்சுமி கிட்ட தான் கேக்குறீங்க. சொல்லுங்க,
சோ பணம் அப்படின்னாலே மகாலட்சுமியை தான் நம்ம எல்லோருமே குறிக்கிறோம்.
தெரியுதா? ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு தத்துவம் உண்டு.
நிச்சயமா இது ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
அது தெரியாதுல்ல நிறைய பேருக்கு.
சோ மகாலட்சுமியை நம்ம வந்து நம்ம கூடயே வச்சுக்கணும், அவங்க வந்து என்னைக்குமே நம்ம வீட்டுல குடியிருக்கணும்னா என்ன மாதிரி மந்திரங்களை எளிமையா டெய்லி அவங்க யூஸ் பண்ணா அவங்க வீட்டுல வந்து இந்த மந்திரத்தை டெய்லி அவங்க சாண்ட் பண்றதுனாலயோ இல்ல கேட்கறதுனாலயோ வந்து நல்லது நடக்கும்னா என்ன மந்திரம்?
இதுவுமே ஒரு சென்சிட்டிவான கேள்வி. இதை நான் ஷார்ட்டா சொல்லி முடிக்க முடியும். நீங்க கேட்கிற எல்லா கேள்விக்குமே ஷார்ட்டா முடிக்க முடியும். ஆனா சாஸ்திரப்படி நான் அதை ஒரு 2 நிமிஷம் நான் பேசுறேன். அதாவது எல்லாரும் உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், 24 மணி நேரம் தான். அவனுக்கு இருக்கிற ஆர்கன்ஸ் தான் நமக்கு இருக்கு. அவனுக்கு இருக்கிற பிரச்சனைகள் சில பிரச்சனை நமக்கு இருக்கு, அவனுக்கு இருக்கு. ஏன் அவன் மட்டும் கோடீஸ்வரன் ஆகிறான், நம்ம தெருவிலே நிக்கிறோம்?
ஆமா.
நல்லா புரிஞ்சுக்கணும். It's depend on luck. Success it's not about hard work. Success it's not about wellness. Success it's depending on luck.
அப்ப ஹார்ட் ஒர்க் பண்றவங்க வெறும் லக்கை மட்டும் நம்பிட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணவே வேண்டாம் அப்படின்னு
அதாவது 1,00,000 பேர் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனேன், 10,000 பேர் தான் உள்ள போறாங்க, 90,000 பேர் முட்டா பயலுங்களா?
இல்ல.
ஏன் 10,000 பேர் மட்டும் உள்ள போறாங்க? அவனுடைய ஜாதகத்தில் கவர்மெண்ட் சாப்பாடு சாப்பிடணும், அந்த வருமானம் அவனுக்கு இருக்கணும். இந்த 90,000 பேருக்கு வேற திறமை இருக்கும், வேற லக்கு இருக்கும். அவன் ஒரு டீ கடை போட்டு பொழைச்சிக்குவான், இவன் 50,000 சம்பாதிப்பான், 1,00,000 ரூபாய் மாசம் சம்பாதிக்க முடியும். முதல்ல நீ எதுல போனா ஜெயிப்பேன்றது உன்னோட ஜாதகத்துல எங்க ஹார்ட் ஒர்க் போட்டா ஜெயிப்பேன்னு பார்க்கணும். வெறும் மண்ணுல போய் மரத்தை நட முடியாது, தண்ணி இருக்கிற இடத்துல நடணும், பாறையில நட முடியாது. நம்ம முதல்ல ஒவ்வொருத்தவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல உனக்கு காசு வர்றதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு எந்த கிரகம், அதுக்கு என்ன மந்திரம் சொல்லணும், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், எந்த நேரத்துல தெய்வத்தை போய் கும்பிட்டா உனக்கு இந்த லக்கு கிடைக்கும்.
இதற்கு கூட நேர காலங்கள்
சில தெய்வத்தை கும்பிடணும், சில தெய்வத்தை கும்பிடக்கூடாது, இது வேற இருக்கு.
இது வேறையா?
இப்ப நீங்க கேட்டீங்க பணம் வரணுங்க, அதுக்கு என்ன செய்யலாம், காசே இல்ல, போராடிக்கிட்டே இருக்கேன், உழைச்சிக்கிட்டே இருக்கேன், அப்ப லக்கு மட்டும்தான். இந்த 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 இதுல எனக்குமே கான்ட்ரவர்சி இருக்கு. எல்லாரும் உழைக்கிறோம். நானே முருகன்ட்ட பல தடவை பிரார்த்தனை பண்றேன், உழைச்சவனுக்கு ஊதியம் கொடுங்கய்யா, தர்மம் ஜெயிக்கணும்னு தான் நீங்க கலியுக கர்ணனாவே இருக்கீங்க. அப்ப ஒவ்வொருத்தவங்கட்டும் உழைப்புன்னு ஒரு ஊதியம் வரணும் இல்லையா? 1,00,000 பேர் போராடுறேன், அப்பா ரெஃபரன்ஸ்ல சினி ஃபீல்ட்ல ஒருத்தன் உள்ள போறேன், 1,00,000 பேத்துக்கு என்னையா செய்வீங்க?
சார் சினி ஃபீல்ட்ல மட்டும் இல்ல, பாலிடிக்ஸ்ல இருக்கு, பிசினஸ்ல இருக்கு, எல்லாத்துலயுமே அந்த மாதிரி விஷயம் நடக்குது தானே.
அதுக்கு சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, அவன் போன பிறவியில் செய்த புண்ணியம்.
அவனுடைய தலையெழுத்து, அவனுடைய கர்மா, அதுக்கு பேரு தாங்க லக்கு. புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட், எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எல்லாருமே உழைக்கிறோம், நீங்களும் உழைக்கிறீங்க, நானும் உழைக்கிறோம், அம்பானியும் உழைக்கிறாரு. ஆனா அவருக்கும் பிரச்சனைகள் இருக்கு. அவரோட பையனுக்கு லங்ஸ்ல ப்ராப்ளம் உங்களுக்கு தெரியுமா?
ம்.
15 வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவனுக்கு ஆயுள்னு 7 வருஷமா 8 வருஷமா அது தெரியுமா உங்களுக்கு? அந்த ஆள்கிட்ட இல்லாத பணம் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல இருக்கு.
உன்னை கொடுத்தா உன்னை எடுத்துருவாங்க. எல்லாருக்குமே இறைவன் படைப்பில் எல்லாருமே சமம். ஆனா அளவுக்கு அதிகமாக ஒன்றை கொடுக்குறான்னா தராசு ஒரு பக்கம் இறங்குச்சுன்னா ஒரு பக்கம் ஏறும்.
ம்.
உன்னை எடுத்துதான் உன்னை கொடுப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப பணம் மட்டும் ஒரு மனிதனை திறமையை உயர்வை தீர்மானிக்காது, லக்கு தீர்மானிக்குது.
ம்.
ஆனா எந்த இடத்துல நீ அதிகமான உழைப்ப போடுறியோ அந்த இடத்துக்குரிய லக் சீக்கிரமா கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி பாறையில போய் நீங்க மரத்தை நட முடியாது.
நட முடியாது. ம்.
எந்த இடத்துல எந்த விதைகள் போட்டா முளைக்குன்றதுக்கு தான் astrology கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா.
அப்ப நீங்க ஒரு ஜாதகம் பார்த்து தான் எந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த தெய்வத்தை நான் வழிபாடு பண்ணணும், எந்த தெய்வத்தை இஷ்டமாக்கிக்கணும், என்ன கலராலஜி பண்ணணும், ஜெம்மாலஜில என்ன ஸ்டோன்ஸ் நான் யூஸ் பண்ணணும், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம். ஆமா. நிச்சயமா.
எந்த மந்திரத்தை நான் பிரயோகப்படுத்தணும். ஏன் அவர் வந்து, நான் ஒரு விஷயம் கேட்கிறேன், எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பெரிய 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 ஆட்கள் ஃபுல்லாமே ஒரே தெய்வத்தை வழிபாடு பண்றாங்க. இப்ப ரஜினி ராகவேந்திரா தவிர அவர் எதுவுமே கும்பிட மாட்டாரு.
ம்.
ஏன் கும்பிட மாட்டாரு? ஏன் முருகனை கும்பிட வேண்டியது தானே, எங்க அப்பனை கும்பிட வேண்டியதானே, பெருமாளை கும்பிட வேண்டியதானே?
அவருக்கு வாழ்க்கையில அவரை மாதிரி நடிச்சதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில உயர்வே வேற மாதிரி போச்சு.
வந்துச்சா? ஏன் நம்ம யோகி பாபு ஐயா வராகியை மட்டும் கும்பிடுறாரு, பெருமாளை கும்பிட வேண்டியதானே?
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். இறைவன் கொண்டு வந்த தத்துவம் வேறு, ஆனா இறைவன் ஒருவனே. அந்த ஜாதகத்துல இருக்கிற வைப் இந்த இறைவன் கிட்ட போனா உங்களுக்கு நல்லது நடக்குமா?
கரெக்ட்.
இதுதான் பாயிண்ட். வராகியும் ஒண்ணுதான், என் அப்பனும் ஒண்ணுதான், சிவனும் ஒண்ணுதான், எல்லாருமே ஒரே வைப்பு தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த வைப்பு போனா நீங்க அந்த கோயிலுக்கு உங்களுக்கு செட் ஆகுதா?
ம்.
திருப்பதி போயிட்டு இருந்தா பாதி பேர் காணாம போயிருவாங்க.
ஆமா.
ஆனா இன்னமும் திருப்பதி போயிட்டே இருக்காங்க. மாற்றம் பெருசா வரணும், அதெல்லாம் ஒரு அளவும் வராது, வரவே வராது. பல பேர் ஆக்சிடென்ட் ஆகி ஜாதகம் பார்க்க என்கிட்டயே வந்திருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும்.
அதான் பணக்கார தெய்வம் திருப்பதி, அங்க போனா நமக்கும் குபேரன் ஆக்டிவேட் ஆகும், செல்வ செழிப்பா இருக்கும்னு நிறைய கிரகங்களை ஆக்டிவேட் பண்றாங்களே சார்.
வரணுமே, வரலையே. சரி, ஒரு நாளைக்கு திருப்பதியோட வருமானம் மட்டுமே எனக்கு அபிஷியலா தெரியல, 50 கோடின்னு நினைக்கிறேன்.
அப்புறம்
அப்ப அவ்வளவு மக்கள் போறாங்க, அவ்வளவு பணம் போகுது. 50 கோடி நீ போடுறியே, அந்த 50 லட்சம் பேர் எங்கடா பார்த்தா ஆளை காணா. டீ கடை வச்சிருவங்க, டிரைஸ் அப்படி அதே இடத்துல இருக்காங்க. உனக்கு எந்த கோயிலுக்கு போகணும்? இதுக்கு பேரு தான் லக், இதுக்கு பேரு தான் ஜெம்மாலஜி.
ம்.
இத டீகோட் பண்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கணும். சோ நீங்க மகாலட்சுமி கடாட்சம் எனக்கு வேணும்னா நான் சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன், இது எல்லாருமே பயன்படுத்துங்க. நான் பிரீஃபான விளக்கம் கொடுத்திருக்கேன். இப்ப நீங்க ஒரு கேள்விதான் கேட்டிருக்கீங்க, ஆனா இதை முறையா நீ இத இது நான் சொன்ன
இல்ல இல்ல இல்ல, அடுத்து வர கேள்விகளை நான் கேட்கணும்னு மக்கள் மனசுல நேர்கள் என்ன பார்த்துட்டு இருப்பாங்களோ அவங்களுக்கான பதில்களை அடுத்தடுத்து நீங்க கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படியே.
ஒரு கேள்வி, இத சரியா பயன்படுத்தினா நீ வந்துருவ, வர வச்சிருக்கேன், வர முடியுன்றதுக்கு தான் இவ்வளவு பேராகிராஃபி கொடுத்திருக்கேன். எளியவா மகாலட்சுமி கோயிலுக்கு போ, வெள்ளிக்கிழமை விளக்கு போட்டு நல்லா வந்துருவ, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நம்ம முருகன் கிட்ட வந்து லட்சக்கணக்கான பேர் நல்லா இருக்காங்க. இந்த சாஸ்திர விதிகளை கடைபிடிச்சு இதை நம்ம கேட்கறதுக்கே லக்கு இருக்கணும். லக்குன்னு சொல்றது இறைவனை தான். உழைப்பு இல்லாம நம்ம கஷ்டப்படுறத சொல்ல வரல, நல்லா புரிஞ்சுக்கணும். லக்குன்னு சொல்றது இறைவன். சரி, ஓகே, எனக்கு நீங்க இவ்வளவு சொல்லிட்டீங்க, ரைட்டு, ஓகே, நிறைய பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னென்னமோ சொல்றீங்க, எதையாவது ஒண்ணு சொல்லுங்க சீக்கிரமா, ஏதாவது ஒண்ணு செஞ்சு மேல வர்றதுக்கு ஒரு 100 ரூபா சம்பளம் வாங்குறேன், ஒரு 500 ரூபாயா கொஞ்சம் ஏத்தி விடுங்க அப்படின்னா, இறைவனுடைய மூல மந்திரம் மகாலட்சுமி தேவிய வீட்டுக்கு வரவழைக்கக்கூடிய மூல மந்திரம் இருக்கு. இந்த மந்திரத்தை வேணா நான் பிரயோகப்படுத்துறேன். இந்த மந்திரத்தை நீங்க சேன் பண்ணீங்கன்னா டெய்லி 48 தடவை. அதுக்கு முன்னாடி நீங்க குளிக்கணும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. மகாலட்சுமி இருக்கிற இடத்துல பிரேத உணவுகள் இருக்கக்கூடாது. நீ இவ்வளவு தப்பு பண்ணுவ, குளிக்க மாட்ட, தண்ணியை போடுவ, தம் அடிப்ப, விளக்கேத்த மாட்ட, பொண்டாட்டி அடிப்ப, குழந்தைகளுக்கு மரியாதை செலுத்த மாட்ட, அவ சொல்லா சொல்லுவ, ஆனா காசு மட்டும் வேணும் எனக்கு. என்னடா தெய்வம் வருதுடா, நீ சரியாரு, நீ சரியாடுறாமா. எதுக்காக பெண்ணை மகாலட்சுமின்னு சொல்றேன்னு தெரியுமா? அவ தினமும் இருமுறை குளிக்கணும், மங்களகரமா இருக்கணும், தலை நிறைய பூ இருக்கணும், பொட்டு வச்சிருக்கணும், மகாலட்சுமி அம்சமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வரான்னா பெண் மூலியமா தான் வருவா. அதனாலதான் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு கோத்து. ஒருத்தவனுக்கு பெண் குழந்தை முதல்ல வெள்ளிக்கிழமை பிறக்குன்னா அவன் கோடீஸ்வரன். எதுக்கு சொல்றோம்? மகாலட்சுமி வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், மந்திரத்தை இந்த விதிமுறைகள்லாம் செஞ்சீங்கன்னா தான் ரிசல்ட் வரும். நான் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தேன், இந்த பக்கம் சிகரெட்டை ஊதுனேன், இந்த பக்கம் தண்ணி அடிச்சேன், பொண்டாட்டியை மிதிச்சேன் அப்படின்னா அதெல்லாம் வேலை செய்யாது. அகேன்ஸ்டா வேலை செஞ்சிச்சுன்னா காணா போயிருவீங்க, உள்ளதும் போயிடும். அதனால அடிப்படையில இருந்து சொல்றேன், மந்திரம் என்பது it's very sensitive, சரியான இடத்துலதான் பிரயோகப்படுத்தணும்.
நிச்சயமாக.
சோ காசு பணம் வரணும், சொத்து பேங்க் பேலன்ஸ் ஏறணும், மகாலட்சுமி தாயாரோட கடாட்சம் கிடைக்கணும். பெருமாளை கும்பிட்டா மகாலட்சுமி தாயார் கிடைக்கும், அவங்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். மகாலட்சுமி வீட்டுக்கு வருவா. மகாலட்சுமி வீட்டுக்கு வர்றதுன்னு பெண்ணைத்தான் சொல்றேன். பெண்ணுக்கு யார் யாரெல்லாம் மரியாதை அதிகமா கொடுக்குறாங்களோ, யார் யாருக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை அதிகமா பெண் குழந்தை பிறக்குதோ அவங்க வீட்டுல மகாலட்சுமி எப்பவுமே நிரந்தரமா குடி இருந்துருவா. சரி, இல்ல நான் இது வரைக்கும் நிறைய தவறு பண்ணிட்டு இனிமேலாவது வாழ்க்கையில மேல வரணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயார வள வைக்கக்கூடிய சிம்பிளான ஒரு வழி இந்த மந்திரம். ஓம் மகாதேவேச வித்மகே விஷ்ணு பத்னிச்சி தீமஹி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவேச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லட்சுமி பிரசோதயாத். சோ இந்த மந்திரத்தை டெய்லி 48 தடவை, 48 தடவை என்ன சொல்றோம்? 48 தடவைன்றது ஒரு மண்டலம். இத முறையா குளிச்சுட்டு மகாலட்சுமி தாயார நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க மனதார நல்லது நினைச்சீங்கன்னா டெஃபினட்டா உங்க வீட்டுல மகாலட்சுமி தாயார் இருப்பாள். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அருமை அருமை, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இதெல்லாம் தாண்டி உங்களுடைய மந்திர உச்சாடனம்ன்றது ரொம்ப அழுத்தம் திருத்தமா கிளியரா இருக்கு. இதுல இன்னொன்னு என்னன்னா, நிறைய அந்த மாதிரி தாந்திரிகம், அதாவது என்னோட வீட்டுல blackmagic பண்ணிட்டாங்க, நெகட்டிவிட்டி நிறைய இருக்குன்னு ஃபீல் பண்ற நிறைய பேருக்கு வந்து நீங்க நிறைய மந்திரங்கள் மூலமாவே வந்து தீர்வுகள் கொடுத்துட்டு இருக்கீங்க. அத பத்தி நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
இப்ப எதிரி நிறைய இருக்கா, ஒரு கடை ஆரம்பிச்சேன், எய்தாப்புல அவன் கடை ஆரம்பிச்சுட்டு நிம்மதியாவே இருக்க விட மாட்டேன், வாசல்ல எலுமிச்சம்பள முட்டையெல்லாம் கிடக்குது, மேல வரவே விட மாட்டேன், blackmagic சொல்றாங்க, ஜாதகம் போய் பார்த்த இடத்துல அதுலயும் ஒரு விஷயம் இருக்கு.
பூசணிக்காய் உடைச்சிடுறாங்க.
ஒரு எலுமிச்சம்பளம் அப்படின்னா ஒரு, அதாவது உயிருள்ள ஜீவன், உயிரற்ற ஜீவன். உயிருள்ள ஜீவன் அப்படின்னா சேவலுக்கு நிகரானது எலுமிச்சம்பழம். இங்க தாந்திரிகத்துல வராகிக்கு சேவலை பலி கொடுப்போம். தாந்திரிகத்துல blackmagic இருக்கு, செய்வன மாந்திரிக தோஷம் இருக்கு.
ஓகே.
நல்லது நடக்கணும், blackmagic இருக்கக்கூடாது, நான் ரத்த பலி தரமாட்டேன், எலுமிச்சம்பழத்தை பலி கொடுப்பேன். அதனாலதான் குங்குமத்தை தொட்டு கொடுக்குறோம், ரத்த கலர்ல இருக்குன்றது. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமா ஆமா.
இன்னைக்கு நான் 100 கண்டன் கொடுத்துருவேன் உங்களுக்கு.
வைக்கிறாங்க, ஆனா ஏன் வைக்கிறாங்கன்னே தெரியாம வைக்கிறாங்க
தெரிஞ்சுதா? ரத்த பலி கொடுத்தால்தான் துஷ்ட தேவதைகள் வருவார்கள். அப்ப மாந்திரிகத்துல இவன் நல்லா இருக்க கூடாது, எதிரி வீழணும், இவன் சாகணுன்றதுக்காக பண்றோம், கூட பிறந்த அண்ணன் தம்பி இந்த சொத்து இவனுக்கு கிடைக்கணுன்றதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க.
நிறைய பேர். அந்த மாதிரி.
எலெக்ஷன் டைம்ல இவன் கட்சியில நிக்க கூடாது, இவன் குடும்பம் அழியணும், ஆக்சிடென்ட் ஆகணும்னா நான் எப்படி மந்திரத்தை சொல்லி அந்த விஷயங்கள் நல்லது நடக்கிறதுக்கு இறைவன் கிட்ட கேட்கிறேனோ, கெடுதல் நடக்கிறதுக்கு காளிய உபாசனை பண்ணி வச்சு சேவல் பண்ணி மாந்திரீக பொம்மைகளின் மூலியமாக மந்திர ஒளிகளை பஞ்சபட்சி சாஸ்திரத்துல நான் சொன்ன மாதிரி அவங்க ஜாதகத்தையோ காலடி மண்ணையோ எடுத்து வச்சு 100% முடியும்.
ம் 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 இது மாதிரி பண்ண முடியுமா? உண்மையிலேயே பலிதம் ஆகுதா? இந்த டெக்னாலஜி இருக்கிற காலத்திலயும் வந்து இந்த மாதிரி பண்ண முடியுதா?
டெக்னாலஜில தான் நல்லது நடக்குது. அதாவது இது எல்லாமே உண்மை, இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் எப்படி சிம் கார்டுல டவர் எப்படி கனெக்ட் ஆகுதுன்றதை நீங்க உணர்றீங்களோ, இறைவனை கனெக்ட் பண்றதுக்கு இந்த டூலு தான். இதை பயன்படுத்தி தான் நாங்க சக்சஸ் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
பேய் பிடிச்சவனும் இருக்கான், பேய் கன்ஃபார்மா இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்
இறைவன் இருக்கிறானோ பாசிட்டிவ் எப்படியோ நெகட்டிவ் இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது.
ம்
செய்வன மாந்திரிக தோஷம் நிச்சயமான முறையில நல்லா இருக்க கூடாதுன்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ அவனுக்கு கெடுதல் செய்யறதுக்கான டீம் கிடைச்சா அவன் தொலைஞ்சான். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா இதனாலதான் அவனுக்கு அழிவு. ரத்தத்தை தொட்டவனுக்கு ரத்தத்தில் சாவு. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த விதிமுறைகள்ல ஒரு ஆள் ஒரு கிளைண்ட் மாட்டிக்கிட்டான், குழந்தை என்னன்னு தெரியலங்க, மயக்கத்திலே இருக்குங்க, எந்திரிக்கவே மாட்டேதுங்க, ஏதோ கோமா ஸ்டேஜ்ல இருக்கேன்றாங்க, ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழல்ல இருக்காங்க, ட்ரக் அடிக்ஷன்ல இருக்காங்க, நல்லா இருந்த பையங்க பொண்டாட்டி பேச்ச கேட்டே போயிட்டாங்க, என்ன சொன்னாலும் தலையக்குள்ள குஞ்சு மணிக்கு போய் எந்திரிக்கவே மாட்டாங்க, என்னன்னு தெரியல, நைட்டு 11 மணிக்கு வந்தா மல்லிகைப்பூ கீழே கிடஞ்சி மிதிச்சுட்டு வந்து என்ன அதுக்கப்புறம் வந்து மயக்கம் போட்டு கீழே வந்துட்டா, ஒரு மாதிரி அலறி அடிச்சுட்டு ஓடிக்கிட்டே இருக்கா, வீட்டுல ரத்த கரையா இருக்கு.
ம் ம்
நான் ஒரு கேஸ் அட்டன் பண்ணோம். டெய்லி மார்னிங் வீடு ஃபுல்லா ரத்தக்கரையா இருக்கும். டெய்லி மார்னிங் வீடியோ வேணா நான் காட்டுறேன்.
அது எப்படி சார் பாசிபிள்?
ஏன்னா ஒரு பிரேதத்தை ஏவி விடுவாங்க, அந்த பிரேதம் உடம்பு ஃபுல்லா ப்ளீட் பண்ணும். இது அபிஷியல் என்னோட யூடியூப் சேனல்ல போட்டிருக்கேன். டெய்லி வீடு ஃபுல்லா ரத்தக்கரையா இருக்கும். ஏன்? கூட பிறந்த தம்பி பல கோடி சொத்தை அபகரிக்கணும், இந்த குடும்பம் மொத்தமும் நாசமாகணுன்றதுக்காக கேரளால இந்த வேலையை செஞ்சிருக்கான். இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு உயிர் பலியும் ஆயிருச்சு, நிம்மதியற்ற ஒரு சூழல் வேற அவங்க சைட்ல வந்து. இந்த கேஸுக்காக நாங்க மொத்த டீமையும் கூட்டு போய் ஒரு தடவை வான் பண்ணோம், ரெண்டு தடவை வான் பண்ணோம். வான் பண்ணோம்னா என்ன, அதை கிளீன் பண்ணி கிளீன் பண்ணியே சரி பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோம். அவன் கேட்கிற மாதிரியே தெரியல. இறுதியாக அதர்மத்தை அதர்மத்தாலதான் வெல்லணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது வராகியையும் காளியையும் சுதர்சனத்தையும் பிரயோகப்படுத்தி அவனோட முடிவு என்னன்றதை நான் அபிஷியலா சொல்லக்கூடாது, அது வேண்டாம்.
ஏன்னா இந்த மாதிரி ஒருத்தங்களை வந்து நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சு இவ்வளவு பவர்ஃபுல்லான விஷயங்களை யூஸ் பண்றவங்க அவங்களுக்கு அது திருப்பி தாக்க தானே செய்யும்.
அதாவது நல்ல நேரம் இருக்கும் பொழுது தாக்காது, கெட்ட நேரம் வரும் பொழுது தாக்கும். இவங்களுக்கு நல்ல நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு, கெட்ட நேரம் ஒரு 10 வருஷம் கழிச்சுதான் வருது. ஆனா இவனுக்கு நம்மளுடைய கிளைண்ட் தர்மத்தை கடைபிடிச்சவனுக்கு கெட்ட நேரம் ஓடும்போது 10 வருஷம் இவன் ஜாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியுமா?
இல்ல,
உனக்கு தண்டனை கொடுக்குற வரைக்கும் 10 வருஷம் நான் காத்துட்டு இருக்க முடியுமா? அரசன் அன்று கொள்வான், தெய்வம் இன்று கொள்ளும், இன்று இன்றே கொள்ளும் கலியுகத்துல.
தெய்வம் நின்று.
ஏன்னா அவ்வளவு கெடுதல் நடக்குது. அப்ப அந்த கேஸ்ல நாங்க அதிகமான முறையில பன்றியை பலி கொடுத்து, அபிஷியலா சொல்லக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து மயானத்துல சில பூஜை முறையில கையாண்டு மேக்சிமம் அனுப்பின விஷயத்த நாங்க திருப்பி விடுறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணோம். பட் அது வந்து திரும்ப திரும்ப வச்சுக்கிட்டே இருந்தனால சுதர்சன மந்திரத்தை நாங்க பிரயோகப்படுத்துறோம்.